பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. பழனியில் இஸ்லாமிய பெண்ணுக்கு முத்தலாக் நோட்டீஸ் அனுப்பிய கணவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. திருமணமாகி 28 நாட்கள் கணவருடன் வாழ்ந்ததற்கு 1500 ரூபாய் பணம் கொடுத்து அவமானப்படுத்துவதாக பாதிக்கப்பட்ட பெண் புகார். பழனி லட்சுமிபுரத்தில் வசித்து வருபவர் நஸ்ரீன் ஃபாத்திமா. இவருக்கு கடந்த 2022ஆம் ஆண்டு திருப்பூரைச் சேர்ந்த காதர் ரியாஸ் என்ற இளைஞருடன் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் செய்து வைத்துள்ளனர். திருமணம் முடிந்து ஒரு மாதத்தில் கணவர் காதர் ரியாஸ் அம்மா மற்றும் அக்கா ஆகியோருடன் நஸ்ரீன் ஃபாத்திமாவை பழனியில் உள்ள வீட்டிற்கு அழைத்து வந்து விட்டு சென்றுள்ளார். சில நாட்கள் கழித்து நஸ்ரீன் ஃபாத்திமாவின் பெற்றோர் கணவர் வீட்டிற்கு சென்றபோது மேலும் 20 பவுன் நகை கொண்டு வந்தால் மட்டுமே காதர் ரியாசுடன் வாழ முடியும் என்று கூறி திருப்பி அனுப்பியுள்ளனர். நஸ்ரீன் ஃபாத்திமாவின் பெற்றோர் ஏற்கனவே கடன் வாங்கி 32 சவரன் நகை போட்டு திருமணம் செய்து கொடுத்த நிலையில் மேலும் 20 சவரன் நகை கேட்டதால் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இதனை அடுத்து மணமகனின் வீட்டிற்கு சென்று பலமுறை பேசியும் அவர்கள் ஒத்துக்கொள்ளாததால் பழனி மகளிர் காவல் நிலையத்தில் நஸ்ரீன் ஃபாத்திமா வரதட்சணை கொடுமை தொடர்பாக புகார் அளித்துள்ளார். இந்த வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பு நஸ்ரீன் ஃபாத்திமாவிற்கு அவரது கணவர் முத்தலாக் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். அந்த நோட்டீஸில் தன்னுடன் 28 நாட்கள் வாழ்ந்ததற்கு 1500 ரூபாய் பணம் தருவதாக வரையோலை எடுத்து அனுப்பியுள்ளார். இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த நஸ்ரீன் ஃபாத்திமா மற்றும் குடும்பத்தினர் பழனி நகர காவல் நிலையம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். போலீசார் புகாரை வாங்க மறுத்ததுடன் முத்தலாக் தடை செய்யப்பட்டு விட்டது, ஆனால் தமிழகத்தில் எந்த காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்று கூறி அனுப்பி வைத்துள்ளனர். முத்தலாக் தடை சட்டம் கொண்டுவரப்பட்டு 3 ஆண்டுகள் கடந்த நிலையில் போலீசார் வழக்கு பதிவு செய்ய மறுப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் தனது பெற்றோர் கொடுத்த நகையை பறித்து ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், தான் வாழ்ந்ததற்காக 1500 ரூபாய் பணத்தை கொடுத்து அவமானப்படுத்திய நபர் மீது மனித உரிமைகள் ஆணையம் மற்றும் மகளிர் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஃபாத்திமா. எனக்கு ஆகஸ்ட் மாதம் 2022 பெரியவங்களாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க பழனியில், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு. அவங்க வந்து 30 நாளில் மேரேஜ் ஆகி என்னோடய 32 பவுன் நகையும் பிடுங்கிக்கிட்டு வலுக்கட்டாயமாக என்னை வந்து வரதட்சணை கொடுமைப்படுத்துனதும் இல்லாமல் என்னோடய 10 லட்ச ரூபா செலவு ஃபுல் பணத்தை ஃபுல்லாக செலவழிச்சிட்டு இன்னுமேல் இங்கே வாழ்கிறதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி பழனியில் கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாமல் இன்னும் எனக்கு நகை வேணும், பணம் வேணும்னு சொல்லி கொடுமைப்படுத்தினாங்க. இது சம்மந்தமாக நான் ஆல் உமன் போலீஸ் ஸ்டேஷனில் பழனியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து எடுக்கவே இல்லை. அந்த கேஸை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க. அதோடு அந்த கேஸை வந்து அப்படியே தூக்கி போட்டாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்து ஒவ்வொரு பக்கமாக போய் கேஸ் கொடுத்தும் இது பண்ணல. இப்போ 15 நாளைக்கு முன்னாடி முத்தலாக்கில் அவங்க நோட்டீஸ் விட்டாங்க. இந்த இது மூலமாக இந்த குடும்பத்தில் மேரேஜ்னு பேரில் திட்டம் போட்டு என்னோடய லைஃபவே வேஸ்ட் பண்ணதும் இல்லாமல் இப்போ முத்தலாக்கில் நோட்டீஸ் விட்டதுனால என்னோடய லைஃபே போயிடுச்சு.
இப்போ எஸ்பி ஆஃபீஸ் கம்மியாக கொடுத்தோம்.
ஆமாம், எஸ்பி ஆஃபீஸில் இந்த முத்தலாக் சம்மந்தமாக நான் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க வந்து முத்தலாக்னா என்னன்னு கேட்டுட்டாங்க. இப்போ வந்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும் முத்தலாக்னு இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் அப்படின்ன மாதிரி. நீங்கள் கூகுளில் செக் பண்ணீங்கனாலே தெரியும் முத்தலாக் வந்து கிரிமினல் அஃபென்ஸ்னு சொல்லி ப்ராடாகவே கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. நான் இது சம்மந்தமாக சிஎம் செல்லுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அவங்க வந்து உடனே எடுத்துட்டாங்க. 1 வீக்கில் எனக்கு ரிப்ளை கிடச்சிது. அந்த ரிப்ளைக்கும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
அதனால 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை.
இந்த கேஸ் வந்து எங்கே போனாலும் எடுக்க முடியாது. அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஜிஓ பாஸ் பண்ணியிருந்தாலும் எடுக்க முடியாது, இதுதான் ஃபஸ்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க. இதனால நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து அவங்க தலையிட்டு எனக்கு இந்த பிரச்சனையை வந்து இந்த முத்தலாக் சம்மந்தமாக நோட்டீஸ் விட்டு என்னோடய லைஃப்பை வந்து கெடுத்து விட்டவங்களுக்கு அந்த குற்றவாளிகளை விடக்கூடாது. அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கரெக்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுவும் இல்லாமல் என்னோடய 32 பவுன் நகையும் எனக்கு செஞ்ச
போடுங்க.
கொடுமைகளுக்கு கரெக்டான நீதி வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
உங்கள் பேருமா?
என் பேர் நஸ்ரின் ஃபாத்திமா.
நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம், எல்லாம் சேர்ந்தா பண்ணி வச்சோம். ஆனால் பட் நாங்கள் விசாரிக்கல. கரெக்டாக இனி 30 நாள் 2022 8வது மாதம் கல்யாணம், 2022 9வது மாதம் அவங்க கொண்டு வந்து நகை பத்தல, இன்னும் 20 பவுன் சேர்த்து வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வீட்டில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. நாங்களும் எவ்வளோ பேசி பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை. தென் வந்து நாங்கள் வந்து ஆளுமன் போலீஸில் வந்து வரதட்சணை குடும்பம் கொடுத்தோம், கேஸை கொடுத்தோம். பட் எந்த ஆக்ஷன் இல்லை, ஜீரோ ஆக்ஷன். கடைசியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் போய் கொடுப்போம், அவங்க வந்து பார்ப்பாங்க, எங்கள் கேஸ் காணா போயிடும், எங்கள் கேஸ் தூக்கி போட்டுருவாங்க. 8 மாதம் என் கேஸ் வந்து செத்துருச்சு. திருப்பி வந்து நாங்கள் வந்து ஹைகோர்ட் சாரி கோர்ட்டில் வந்து நாங்கள் அப்பீல் பண்ணி கடைசியில் வந்து கோர்ட் டைரக்ஷன் பண்ணி நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம். அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து நாட் நவுனில் வந்து போயிட்டாங்க, ஏபி வாங்கிட்டாங்க. ஏபி வாங்கினப்ப கூட வந்து அவங்க யார் ஹைகோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் நகையை கொடுத்துருங்கன்னு சொல்லி ரைடுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க. போய் பார்க்குறப்ப எந்த நகையும் கிடையாது.
ஸோ நகை காணான்னு சொல்லி நாங்கள் திருப்பி ஹைகோர்ட் போகும்போது ஹைகோர்ட் டேரக்ஷன் படி வந்து எங்களுக்கு வந்து ஃபோர் not இது சாரி டேரக்ஷன் கொடுக்குறாங்க பழனிக்கு. பழனி ஜெயம் வந்து எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி பழனி ஜெயம் வந்து ஆர்டர் கொடுத்துட்டாங்க. அதை கொண்டு வந்து நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்குறோம், டிஎஸ்பி பார்க்குறோம், எஸ்பி பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம். பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ வந்து சீட்டிங் 420க்கு வந்து கேஸ் போட்டிருக்கீங்க, 420க்கு ஆர்டர் வாங்கியிருக்கீங்க, இந்த ஆர்டரை வந்து நீங்கள் பழைய எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா, அதில் நாங்கள் சேர்த்தி விட்டுறோம் அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. அது எப்படி சேர்த்த முடியும்? 2022 போட்ட கேஸு வரதட்சணை கொடுமை, இப்போ கொடுத்துருக்க சீட்டிங் கேஸ், ரெண்டு கேஸ் ஒன்றாக்கிட்டா அடுத்த வருஷம் வந்து சப்போஸ் எங்களை கொண்டுறாங்க அப்படின்னா இந்த கேஸ் அதில் சேர்த்திருவாங்களா? இப்போ 2022 நாங்கள் போட்டது வரதட்சணை கொடுமை, 2024 வந்து சீட்டிங் பண்ணிட்டாங்க எங்களுக்கு தெரியுது. ஸோ வந்து கோர்ட்டே வந்து ஆர்டர் கொடுக்குது, நீங்கள் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுங்க, அவங்க மேலே மோசடி கேஸ் திருட்டு கேஸ் போட்டு நடவடிக்கை எடுங்கன்ட்டு. இப்போ இதுக்கும் வந்து நாங்கள் அதிலே சேர்த்திடுவோம் அப்படின்னா அப்போ 2025 சப்போஸ் நான் எங்களை எல்லாம் கொண்டா இப்போ இவங்களை கொண்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த 16 நம்பர்ல எல்லாம் சேர்த்து எங்களை எல்லாம் முடிச்சிருவாங்களா? எங்களுக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் தெரில. அது மட்டும் வந்து 15 நாள் இருக்கப்ப வந்து முத்தலாக்கில் வந்து நோட்டீஸ் விட்டுருக்காங்க. நோட்டீஸ் விட்டுருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு நான் தான் போகிறோம், எல்லாரும் தான் போகிறோம், போய் பார்க்குறோம். பார்த்தப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி ஒரு சட்டம் எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு கூட தெரியும், நெட்டில் அடிச்சு பார்த்தா தெரியும் முத்தலாக் என்னன்ட்டு, ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரே ஓப்பன் டாக் கொடுத்தாங்க, எங்களுக்கு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வந்து டிஎஸ்பி சார் கொடுத்தாங்க. டிஎஸ்பி சார் கூப்பிட்டாங்க, அம்மா நாங்கள் பார்க்குறோமான்னு சொன்னாங்க. அவர் சாரும் சொன்னார், இந்த மாதிரி இருக்குது நெட்டில் இருக்குமா நாங்கள் பார்க்குறோமான்னு சொன்னாங்க. எந்த ஆக்ஷனும் கிடையாது. ஸோ வந்து நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு வச்சோம். மனித உரிமை ஆணையம் என்ன இருக்கா இல்லைன்னு கூட எனக்கு தெரியல. மகளிர் ஆணையத்துக்கு வச்சோம், முக்கியமாக மாநில மகளிர் ஆணையத்துக்கு வச்சோம். இந்த ஏடி கார்டு நான் காட்டுறேன். 10 பிசாக்கு பிரோஜனமே எதுவுமே ஆகலை, பிரோஜனமே இல்லை. இப்போ வரைக்கும் எந்த இது ரெஸ்பான்ஸ் கிடையாது. அவங்க உறுப்பினருக்கு மட்டும் நடந்தால் தான் வருவாங்க போல், மற்றவங்களுக்கு வரமாட்டாங்க போல், எங்களுக்கு தெரில. அதுக்கப்புறம் வந்து சிஎம் செல்லுக்கு வச்சோம். சிஎம் செல்ல வந்து ஆனால் சிஎம் செல்ல ஒன்று ஹேட்ஸ் ஆஃப் என்னென்னு கேட்டால் கொடுத்து ஒரே வாரத்தில் கூப்பிட்டாங்க. நாங்களும் போய் பார்த்தோம். ஆனால் என்னென்னா 10 பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. சிஎம் செல் என்ன சொல்கிறாங்கன்னா, அம்மா நீ சிஎம் செல் போய் யாரு கொடுத்தாலும் சரி, நீ தான் ஃபஸ்ட்டு கேஸ், எங்களுக்கு வந்து அமெண்ட்மெண்ட்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, பட் நாங்கள் எடுக்க முடியாது, ஓப்பன் டாக் கொடுத்துறாங்க. இப்போ இதுக்கு என்னென்னு கேட்டால், இப்போ அவங்கள இப்போ 2 வருஷம் இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு, யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல. இது எல்லாமே வந்து அவங்களோட அலட்சிய போக்குனால தான். ஃபஸ்ட்டு நாங்கள் வரதட்சணை குடும்பம் கொடுத்தப்பயே வந்து அவங்க ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தாங்கன்னா இப்போ இந்த அளவுக்கு போயிருந்திருக்காது. இப்போ முத்தலாக்கில் வந்து எங்களுக்கு வந்து அவங்கள அரெஸ்ட் பண்ணி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். ஷேக் தாவூத் என் பேர்.